திருமண தடை, தாமதங்கள் இதற்கு எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம்?
திருமண தடைக்கு வந்து பொதுவா நீங்க வந்து சுக்கிரனுக்கு வந்து பரிகாரம் பண்றது நல்லது. இப்ப ஜாதகத்துல வந்து கிரகங்கள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், ஏதோ ஒரு தோஷம் நமக்கு இருக்கு, ஆனால் நல்லபடியா ஒரு திருமணம் நடக்கணும், இல்லை ஒரு திருமண தடை நமக்கு வந்து அது விலகணும், திருமண யோகத்தை சீக்கிரம் கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு சுக்கிரன் தான் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் ஜாதகத்துல. ஸோ சுக்கிரனுக்கு வந்து நம்ம பிரீத்தி பண்றோம் அப்படின்னா திருமண யோகத்தை நமக்கு அது சீக்கிரம் கொடுக்கும். ஸோ சுக்கிரனுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் சம்பந்தப்பட்ட ஸ்தலங்கள் வந்து சென்று வழிபாடுகள் செய்யலாம். அதுல மெயினா இருக்கிறது வந்து காஞ்சி காமாட்சி அம்மன், அப்படி இல்லைன்னா மாங்காட்டில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன். நம்ம காமாட்சி அம்மனை வழிபாடு செய்தால் கண்டிப்பாக அங்க வெள்ளீஸ்வரரையும் வழிபாடு செய்ய வேண்டும். ஸோ காஞ்சி நம்ம மாங்காடு வெள்ளிக்கிழமையில போனீங்கன்னா சுக்கிரஹோரையில வந்து அங்க வெள்ளீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணலாம். ஸோ சுக்கிரஹோரையில வெள்ளீஸ்வரரை வணங்குறது. அதே போல நம்ம இங்க வந்து கபாலீஸ்வரர் பக்கத்துல வெள்ளீஸ்வரர் ஆலயம் காமாட்சி அம்மனோட இருக்கு, அங்கேயும் நம்ம வந்து வணங்கலாம். உங்க ஊர்ல வெள்ளீஸ்வரர் இல்லை அப்படின்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் தீபம் ஏற்றுங்க. இல்ல பசுமாட்டினுடைய நெய் இருக்கு இல்லையா, அதை வந்து கோவிலுக்கு தானமாக கொடுங்க. உங்க ஊர்ல நமக்கு நவகிரகமும் எனக்கு போறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிறவங்க மகாலட்சுமி தாயாருக்கு வெள்ளிக்கிழமையில சுக்கிரஹோரையில நெய் தீபம் ஏற்றி தாமரைப்பூவினால் அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல மன வாழ்க்கை கண்டிப்பாக கிடைக்கும். இன்னொரு ஒரு முக்கியமான பரிகாரம் திருமண தடைக்கு துளசி பூஜை. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பழைய காலத்துல வீட்டுல கண்டிப்பா துளசி மாடம் இருக்கும். அண்ட் பெண்கள் கண்டிப்பா துளசிக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் அப்படிங்கிறது வச்சிருப்பாங்க. அதனால துளசி வழிபாடை மறக்காமல் திரும்ப மீண்டும் நம்மளுடைய பழைய மாதிரி துளசியை ஆராதனை பண்ணலாம், துளசி பூஜை பண்ணலாம். மனசுக்கு நிறைந்த கணவன் வெகு சீக்கிரமே பெண்களுக்கு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கும். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.